First line நேயர்களுக்கு வணக்கம். இந்த செய்தி வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயம். முதல் முறையாக தமிழில் நம்ம வெளியிடுறோம் இதை, இந்த செய்தியை. இது ஒரு மிக பயங்கரமான ஒரு தெலுங்கு படத்திற்கு, தெலுங்கு படத்தையெல்லாம் தாண்டிய ஒரு செய்தி. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு செய்தி. நம்ம பழைய தமிழ் படத்துலேயும் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்திருக்கு. ஆனால் அது வந்து திரைப்படத்தில் வேணால் நடந்திருக்கலாம், கதைக்கு வேணால் நடந்திருக்கலாம். அந்த காலத்திலே வந்து அதெல்லாம் சொல்லுவாங்க, இப்படிலாம் நடக்குமா, ஒரு முதலமைச்சர் இப்படி பண்ணுவாரா, ஒரு முதலமைச்சருடைய ரெண்டாவது மனைவி இப்படி பண்ணுவாங்களா, அந்த புஷ்பா படத்தில் இருப்பா பாருங்க, அந்த கட்ட கடத்தில் ஒரு லேடி இருந்துகிட்டே இருப்பா, ச்சே போங்கடா ரத்த வாடையை அடிக்குதுன்னு, அந்த மாதிரியான ஒரு லேடி அவர் வந்து முதலமைச்சரோட இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவர்களுக்கு எதிராக, இவர்கள் இந்த பயங்கரமான இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக ஒரு பெண் எஸ்பி, அதுவும் இளம் இளம் பெண், திருமணமாகாதவர், ஒரு பெண் ஏஎஸ்பி நடத்தக்கூடிய ஒரு போராட்டம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்ப பயங்கர விறுவிறுப்பாக இருக்கும். இந்த உண்மை சம்பவம் இப்போ தான் வெளியில் வருது. ஒரு ஆங்கில செய்தி சேனலில் மட்டும் வந்திருக்கு. மீதி வெளியில் வந்த செய்திகள் அந்த செய்தி நிறுவனத்து மீது முழுவதும் வழக்குகளை போடப்பட்டு வழக்குகள் போடப்பட்டு அவையெல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றன. யூடியூப்பில் வரவிடாமல் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி ட்விட்டர் வா போன்ற இணையதள சேவையில் இந்த வந்த இந்த இந்த பெண் கொடுத்த பேட்டி எல்லாமே நீக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு டெஃபமேஷன் கேஸு அந்த ஏஎஸ்பி, அதாவது எஸ்பி ரேங்கில் இருந்த அந்த பெண் மீது போடப்பட்டிருக்கிறது. அவர் பதவியை விட்டும் வெளியில் வந்துட்டார். இதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்குறீங்களா? மணிப்பூரில் இப்போ தான் வெளியில் வருது ஒன்று ஒன்றா. ஏற்கனவே நம்ம இதில் சொல்லியிருந்தோம், மணிப்பூரில் இந்த அறுபது எழுபது நாட்களாக நடந்த விஷயங்கள் இன்டர்நெட் வந்து சேவை கொடுக்கப்பட்டால் ஒவ்வொரு கதையாக வெளியே வரும்னு. அதில் ஒரு பயங்கரமான கதை தான் இது. இந்த பெண்ணோட பேர் வந்து தௌனோஜம் பிருந்தா. அதாவது அவர்கள் அவர்கள் பாஷையில் அது வேறு மாதிரியான ப்ரொனன்சியேஷன் வரும். தௌனோஜம் பிருந்தா இவர் தான் வந்து அங்கே ஏஎஸ்பியாக இருக்கார். இவருக்கு நடந்த கொடூரங்கள், இவர் அதை எப்படி ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காரு, இவர் தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போது மணிப்பூர் முதல்வர் பைரோன் சிங்கை தூக்கி எறியாமல் நான் விடவே மாட்டேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு, இப்போ இன்றைக்கி பைரன் சிங்குக்கு இந்த கலவரம்லாம் வந்து கூட பெரிய எதிரியாக இல்லை, இந்த பிருந்தா இருக்காங்களே இவங்க கொடுக்குற குடைச்சல் இருக்குல்ல, ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பதவியை ரிசைன் பண்ணிட்டாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய குடைச்சல் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வருது. அது என்ன குடைச்சல், எதனால் இவருக்கும் ஒரு, அதாவது ஒரு சாதாரண ஏஎஸ்பிக்கும் ஏஎஸ்பி வந்து சிஎம்ஐ ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படின்றாங்கன்னா அது பின்ன பின்னணியில் என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பயங்கர ஒரு தெலுங்கு படம் பார்த்த மாதிரி இருக்கும், பழைய தெலுங்கு படம் பார்த்த மாதிரி பயங்கரமாக இருக்கும், கேளுங்க. அதாவது இந்த தௌனஜம் பிருந்தா அப்படின்றவங்க வந்து எஸ்பியாக இருக்காங்க, ஏஎஸ்பியாக இருக்காங்க. சரியா? ஏஎஸ்பியாக இருக்கும்போது ரொம்ப துருதுருன்னு செயல்படக்கூடிய நியாயமான நேர்மையான ஒரு பெண் அதிகாரி. சரியா? அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவரை வந்து போதை ஒழிப்பு பிரிவில் ஏஎஸ்பியாக போடுறாங்க. உடனே சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னோடனே எஸ்பி ரொம்ப பாராட்டுறாரு அந்த போதையை வந்து. ஏன்னா போதைப் பொருள் தான் மணிப்பூரில் பயங்கரமாக இருக்குது, இது கடத்துவது, இதை வந்து பர்மா கடத்துவது, அங்கேருந்து வெளிநாட்டு கடத்துவது, குறிப்பாக கஞ்சா, அபின் போன்ற ப பொருட்களை காடுகளில் விளைவிப்பது, அதை வந்து கடத்தி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பது, இதுதான் வந்து கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மணிப்பூரில் இருக்குது அப்படின்னோடனே இந்த லேடியை ஒரு ஒரு பகுதியில் போடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்து உளவு பிரிவெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி ஒரு ஐம்பது காவல்துறையினரோட ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் அடித்து பழைய ப படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மூன்று முகம் ரஜினி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி நரிக்குறவர்கள் வேஷம் போட்டு போய் பார்த்து பார்த்தா சாராயம் காய்ச்சிட்டு இருப்பாங்க, எல்லாத்தையும் உடச்சி அடித்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வருவாங்களே, அந்த மாதிரி இவர்கள் உள்ளே போகிறாங்க. ஃபாரஸ்ட்டில் போய் பார்த்து அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு பார்த்தா ஒரு முக்கியமான புள்ளி மாட்டுறான். அவன் யாருன்னா மாவட்ட கவுன்சில் சேர்மன், சரியா, பிஜேபியை சேர்ந்த மாவட்ட கவுன்சில் சேர்மன் மாட்டுறான். ஸோ அவனை தூக்குறாங்க, ஸ்பாட்லேயே தூக்கி இந்த அம்மா இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, இந்த ஏஎஸ்பி நேராக அவங்க அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி அவனுடைய அலுவலகத்தில் போய் நடந்த ரைடில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சா மாட்டுது. இது எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இது மேலதிகாரிகளுக்கே தெரியாமல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. எஃப்ஐஆரும் போட்டு அவனை லாக்கப்பில் வச்சுருக்காங்க கோர்ட்டில் கொண்டு போகிறதுக்காக. இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த ஏஎஸ்பி என்ன பண்ணுறாங்க, அப்பாடா முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் ஒரு பத்து நிமிஷத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர், அதாவது மணிப்பூர் பாரதிய ஜனதா கட்சி துணைத் தலைவர் நேராக சர சரன்னு ஆட்களோட நேராக எஸ்பி வீட்டுக்கு வராப்புல. இவர் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அவரை விட்டுறணும், அந்த சேர்மனை விட்டுறணும், மாவட்ட கவுன்சில் சேர்மனை உடனடியாக ரிலீஸ் பண்ணணுன்றாரு. அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, நான் என்ன உங்கள்கிட்ட வேலை பார்க்குறேன்னா, நீங்கள் பாரதிய ஜனதா வைஸ் பிரசிடென்ட்னா நீங்கள் சொன்னால் நான் செஞ்சிடணுமா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. யார் சொல்லி நான் வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்றா. யார் சொன்னா அப்படின்னு நான் எது ஃபோனை போடுறேன்னு சொல்லி சினிமா பாணியில் ஃபோனை போட்டால் அந்த முனையில் சிஎம் biren singh biren Singh இருக்கார். biren singh பேசின உடனே அவரை விட்டுருங்கம்மா, எஃப்ஐஆர்லாம் எஃப்ஐஆர் போட்டீங்களா போட்டேன், ஏன் எஃப்ஐஆர் போட்டீங்க, சரி அவரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னதாக இவர்கள் சொல்கிறார்கள். உடனே அந்த வைஸ் பிரசிடென்ட் ஃபோனை கொடுக்குறாரு. வாங்கி பேசினோடனே, இல்லை சார் விட முடியாது, நான் கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம், நீங்கள் தான் வந்து போதையை ஒழிக்கிறேன், போதையை ஒழித்து போதைப் பொருட்களை ஒழித்தே ஆக வேண்டும்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு வரீங்க. எங்கள் எஸ்பியும் வந்து திறம்பட நீங்கள் செயல்படுறீங்க, போதையை ஒழிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்ட போ அந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுவோம் பண்ணுங்கன்னு சொன்னார். அதன் அடிப்படையில் தான் பிடிச்சிருக்கேன் சார். இப்போ இவரை விட்டால் என் கூட வந்து ஐம்பது காவல்துறையினர் வந்தாங்களே, எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு போக இப்போ ரைடு வந்து டே நைட்டாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பூந்து எல்லாத்தையும் பிடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன சார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே இந்த ஏ பெண் ஏஎஸ்பி சிஎம்கிட்ட சொன்னதாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் இல்லை இல்லை அப்புறம் திருப்பி கட் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து லைனில் வராரு. லைனில் வந்தால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அந்த வைஸ் பிரசிடெண்ட்டு பிஜேபி அவர் வந்து நீங்கள் பிடிச்சிருக்கிறது யார் தெரியுமா, சிஎம்மோட இரண்டாவது மனைவியோட ரைட் ஹேண்ட் அப்படின்றார்.
ரைட் ஹேண்டா அப்படின்னா ஆமாம், மணிப்பூரில் வந்து ஒரு வழக்கம் இருக்கான், ஒவ்வொரு முக்கியமான ஆட்களும் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட்னு ரெண்டு பேர் இருப்பாங்களாம், ஆணோ பெண்ணோ யாரோ இருப்பாங்க போல். ஸோ அந்த ரைட் ஹேண்டுன்றவன் எல்லா விஷயமும் தெரிஞ்ச அந்த நபரோட எல்லா விஷயமும் தெரிஞ்சவனாக இருப்பானாம். அந்த மாதிரி இப்போ சிஎம் பைரோன் சிங்கோட இரண்டாவது மனைவியோட ரைட் ஹேண்டாக இருக்கிறவன் தான் இந்த சேர்மன் அப்படின்னோடனே உடனே திருப்பியும் சிஎம் லைனில் வந்ததாக அவங்க பதிவு செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பியும் சிஎம் நேரடியாக லைனில் வந்து அடுத்து டிஜிபி வராரு, அவர் வராரு, யார் சொன்னது கேட்டோன்னே நிறைய சிஎம்ஏ லைனில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்க சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரே வந்து என்னோடய ரெண்டாவது மனைவி வேணால் பிடிச்ச அந்த லேடி இருக்காங்களா அவங்கள வேணால் பிடிச்சிட்டு போங்க, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இவரை விட்டுருங்க, அந்த லேடியை தூக்குங்க, அதை கூட நீங்கள் பிடிச்சி வச்சு எஃப்ஐஆர் போடுங்க, அவங்க மேலே கேஸை போடுங்கன்னு இருக்காரு. உடனே இந்த அம்மா ஷாக் ஆகிருக்கு, என்னடா இது ரெண்டாவது மனைவின்றாரு, அந்த அம்மாவை பிடிச்சி உள்ளவே இவரை விடு அப்படின்னா, இல்லை சார் ஆதாரம் வந்து இவர் இடத்துல தான் எடுத்திருக்கோம் நாங்கள், இவர் தான் வந்து பிரைம் அக்யூஸ்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லி வாக்குமூலங்கள்லாம் வாங்கியிருக்கோம், அதனால் இவரை விட முடியாது சார்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சினிமா மாதிரி சினிமாவில் நடக்கக்கூடிய காட்சி மாதிரி நடந்திருக்குங்க. அங்கே நடந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. இந்த அம்மா வந்து ஸ்ட்ராங்காக கேஸை போட்டு கொண்டு போய் ஜெயிலில் மேஜிஸ்ட்ரேட் இது மேஜிஸ்ட்ரேட் ஆஜர்படுத்தி ஜெயிலில் அடைச்சிட்றாங்க. கேஸ் வலுவாக இருக்குது. கேஸ் வலுவாக இருந்தால் அந்த நபரால் பெயிலில் வரவே முடியல. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, வரவே முடியல. சார்ஜ் ஷீட்டு ஒரு அறுபது நாளைக்குள்ளேயே சார்ஜ் ஷீட் போட்டு வலுவாக ஆதாரங்களை கொடுத்து உள்ளே தள்ளுறாங்க. இதுக்கிடையில் பல முயற்சிகள் பட்டாங்க. டிஜிபி கிட்ட கேட்குறாரு, யார் என்ன சொன்னாலும் கோர்ட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கும்போது ஒன்றுமே செய்ய முடியல. சரியா, இதுக்கு அடுத்து தான் பயங்கரமான திருப்பங்கள், சினிமாவை விஞ்சிய கதையெல்லாம் வரப்போகுது. கோர்ட்லேயே பூந்து டாக்குமெண்ட் திருடுறது இதெல்லாமே அடுத்து வரப்போகுது பாருங்கள். இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அறுபது நாள் கழிச்சோடனே பெயில் போடுறாங்க, இது போடுறாங்க, ஒன்றுமே கிடைக்கல. இவன் மேலே எல்லா ஆதாரம் தானே. நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் சிறையில் வச்சிருது. இருந்துகிட்டு இருக்கும்போது பெயிலே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் இவனை ரிலீஸ் பண்ணுறாங்க. மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் எனக்கு உடம்பு சரியில்லை, சாக போகிறாரு, அவர் ஜெயிலில் இருந்தாருன்னா செத்துருவார் அப்படின்ற ரேஞ்சுக்கு பெயில் பெட்டிஷன் போட்டு அதை வந்து அதாவது அரசு வழக்கறிஞரும் இது பண்ணுறாரு. பண்ணோன்னே நீதி அந்த நீதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கட்டத்தில் ஆறு மாதத்தில் பெயில் கொடுத்துட்றாங்க. பெயில் கொடுத்து வெளியில் வந்தது தான் தாமதம், ஆள் எஸ்கேப். சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த வழக்கு போயிட்டுருக்கு, அவரை தேடுறாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சரியா. அப்புறம் பத்தொம்போதுலேயும் பிடிக்க முடியல, இருபதுலேயும் அவன் பிடிக்க முடியல. சரி, இந்த கேஸை முடிச்சாகணும்னு biren சிங்கோட ப்ரெஷர் ஒரு பக்கம் அப்படின்றாங்க இந்த லேடி ஏஎஸ்பி. அதை தான் அவங்க அஃபிடவிட்டில் சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்த அஃபிடவிட்டில் இது எல்லாமே இருக்குது, இது எல்லாத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உடனே வந்து இந்த மாவட்ட நீதிபதி அந்த நீதிபதியை மாற்றுறாங்க. டஃப்பாக இருக்க நீதிபதியை மாற்றிட்டு வேறு ஒருத்தரை போடுறாங்க. போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த காணாமல் போனவன் இருக்கான்ல, ரெண்டு வருஷமாக காணாமல் போனவன், அவன் ரெண்டாயிரத்தி இருபது எண்டில் வந்து டக்குன்னு நீதிமன்றத்தில் தேடப்படும் குற்றவாளியாக இருந்து ஆஜராகிறான். ஆஜரானால் அவங்க வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, இவரை வந்து குக்கி தீவிரவாதிகள் கடத்திட்டு போயிட்டாங்க பர்மாக்கு, இப்போ தான் வந்து தப்பிச்சு வந்திருக்காரு இவர் ரெண்டு வருஷம் கழிச்சு, அதனால தான் இப்போ ஆஜர்படுத்துகிறோம், அதனால் இவர் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இவர் தீவிரவாதிகள் கடத்திட்டாங்கன்னு சொல்லி யார் சொல்கிறா? அரசு அரசு சார்ந்த காவல்துறையை சொல்லும்போது நீதிமன்றம் என்ன செய்யும்? அப்போ கடத்திட்டு போயிட்டாங்க, அதனால தான் அவர் கோர்ட்டில் ஆஜராகிறேன்னு அங்கே ஆஜர்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த லேடி ஏஎஸ்பியை கூப்பிட்டு நீ அந்த சார்ஜ் ஷீட்டை வாபஸ் வாங்க அப்படின்றார். யார்? டிஜிபி. டிஜிபின்னு சொல்கிறாரு. டிஜிபி எஸ்பி இவரை மூன்று பேரையும் சிஎம் நே அடுத்து இவர் இங்கே கேட்கலன்னொடனே சிஎம்ஏ நேராக கூப்பிட்டு சிஎம் ரூமில் வச்சு கலை ரொம்ப இந்த அம்மாவை வந்து இதாக பேசிடுறாங்க. பேசினோடனே தொலைச்சி விடுவேன் அது இதுன்னு பேசினதாக சொல்கிறாங்க. பேசினோடனே இவங்க விறுவிறுன்னு வெளியில் வந்துட்டாங்க. அதெல்லாம் முடியாது, சார்ஜ் ஷீட்லாம் வாங்க முடியாது, ஏன்னா அது நீதிமன்றத்தோட சொத்து, நீதிமன்றத்துக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னோடனே அடுத்து என்ன பிளான் பண்ணதான் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நீ தானே அடமண்ட்டாக இருக்க, நீதிமன்றத்துக்குள்ளே புகுந்து அந்த சார்ஜ் ஷீட்டை கொள்ளையடிச்சிடலாம் அப்படின்னு, அதாவது சார்ஜ் ஷீட்டை தூக்கிடலாம், தூக்கிட்டு அப்புறம் வேறு சார்ஜ் ஷீட் போடும்போது வேறு மாதிரியாக நம்ம பண்ணிக்கலான்ற பிளான்லாம் பண்ணதாக யார் சொல்கிறாங்கன்னா அந்த ஏஎஸ்பி சொல்கிறாங்க, brinda thounaojam brinda சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், என்னென்னமோ பண்ணியும் biren singh இருக்கார் சிஎம், அவர்னால் இந்த ஏஎஸ்பியை ஜெயிக்கவே முடியல, பயங்கர பிரச்சனையாகுது. இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக மாறிடுது பாஜக அரசுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த அம்மா வர லேடி வேறையா, அவங்க கையை வச்சோம்னா சிக்கலாயிரும் அப்படி இப்படின்னோடனே ஓவர் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ப்ரெஷர் கொடுத்தா இந்த அம்மையார் வந்து இந்த இந்த லேடி என்ன பண்ணுறாங்க, ரிசைன் பண்ணிடுறாங்க. ரிசைன் பண்ணி அவனை விடவே கூடாது அப்படின்னோடனே, ஏன்னா புது மேஜிஸ்ட்ரேட் இது ஜட்ஜு மாற்றினாங்க இல்லையா, அப்போ கேஸை உடச்சி ஏதாவது வீக் பண்ணி அது இதையும் பண்ணி அந்த கேஸே ஒன்றும் இல்லாமல் இவருக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி இரண்டு வருடங்கள் இவர் சட்ட போராட்டம் நடத்துகிறாரு. இவர் மேலே வழக்குகள் போடப்படுது. யார் மேலே? இந்த பெண் எஸ் ஏஎஸ்பி மேலே. இதெல்லாம் தாங்கிட்டு அவங்க இந்த வழக்கை நடத்துகிறாங்க. நான் வழக்கு தோற்றுறது கடைசியில் ரெண்டு வருஷம் கழித்து இவ போதிய ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ஏதோ குளறுபடி பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு போதிய ஆதாரம்னா அவர் வெளியே வந்துடுறார். வெளியே வந்த உடனே இந்த அம்மாவுக்கு டார்ச்சர் ஆரம்பித்து ரிசைன் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் இவர் மேலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் டெஃபர்மேஷன் கேஸ் போட்டு சிஎம் சார்பில், அந்த சார்பில், இந்த சார்பில், சிஎம் இந்த ரெண்டாவது மனைவி சார்பில், கட்சி சார்பில், கட்சி த எல்லாமே அங்கங்கே போட்டு இது பண்ணால் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட டெஃபர்மேஷன் கேஸ் போடுறாங்க. உடனே இவங்க உயர் நீதிமன்றத்தை அணுகி பதவியை ரிசைன் பண்ணிட்டாங்க. ரிசைன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, பைரன் சிங்கா நானான்னு பார்த்துக்குவோம், பைரன் சிங்கை அழிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன், இந்த வழக்கை எங்கே கொண்டு போகணுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பல டார்ச்சர், பல மிரட்டல்கள். எப்படி எவ்வளோ பெரிய மிரட்டல், சிஎம்ஏ பேசி கேட்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய மிரட்டலாக இருந்திருக்கும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக ஏன்னா தன்னோட பேட்டியில் சொல்லியிருக்காங்க. சரியா, ஒரு ஆங்கில டிவி பேட்டியில் இதை பூராத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. வச்சுட்டு இப்போ என்னென்னா, அவருக்கு திருமணமாகவில்லை, இளம் வயது, சரியா? அப்போ பயங்கர போல்டான ஒரு விமன், சரியா? அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்ததுன்னு பரபரப்பு ஏற்படுது. ஏற்கனவே இந்த கலவரம் வேறு இருக்கா. இந்த கலவரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, குக்கிகள் தான் வந்து இந்த இதெல்லாம் கடத்துகிறான், போதைப் பொருளாக கடத்துறான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவர்கள் மீது மத்திய அரசு வரை குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. மத்திய பாஜக வரைக்கும் குக்கி இன மக்கள் வந்து அவர் கொள்ளைக்காரர்கள், அவர் வந்து இது கடத்துறவன், அவங்க குக்கினாலே வந்து அவன் வந்து போதை மருந்து கடத்துறவன் பர்மாக்கு இப்படின்ற மாதிரியான ஒரு பேரை அவர்கள் ஏற்படுத்துகிறாங்களே. ஆனால் இதை செய்தது யார் அப்படின்னா குக்கி கிடையாது. இதுக்கு வந்து சிஎம் பைரன் சிங்க்கு இந்த மாஃபியாக்களோட மிகப்பெரிய தொடர்பு இருக்குது, லிங்க் இருக்குது. அதை வைத்து தான் அவர் செய்து கொண்டிருக்காருன்னு யார் குற்றம் சாட்டுறா? பிருந்தா குற்றம் சாட்டுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கான ஆவணங்களும் நம்மகிட்ட இருக்குது, சரியா? இப்படி ஆவணங்களை தாக்கல் செஞ்சு இந்த வழக்கு இந்த வழக்கு இப்போ தீவிரம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. திருப்பி வந்து இப்போ வந்து மூன்று பெண் நீதிபதிகளை வச்சு விசாரணை பண்ணுறாங்கல்ல, அந்த உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அதுலேயும் இவர் உள்ளே போய் biren singh, முதலமைச்சர் பை biren singh பற்றி பல தகவல்களை அளிப்பதற்கும் ஆதாரங்களை அளிப்பதற்கும் இவர் முனைப்பு காட்டி வருகிறதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்கின்றன. எனவே வந்து இத்தனை லட்சம் மக்கள் வந்து முடங்கி போயிருக்கிறார்கள். இந்த மாநிலமே வந்து கிட்டத்தட்ட எழுபது நாள் முடங்கி இருக்குது. பிரதமரே பேசலைன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விவகாரத்தினால நம்பிக்கையில்லை தீர்மானம் இந்திய அளவில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் பைரோன் சிங்கை மாற்றாததற்கு காரணம் பல உள்காரணம் இருப்பதாக யார் சொல்கிறாங்க? பிருந்தா சொல்கிறாங்க. சரியா? காரணங்கள் இருக்கிறது. இது டெல்லிக்கும் பைரோன் சிங்குக்கும் தொடர்பு இருக்கிறது. இதில் வந்து என்னென்னா, மாஃபியா கிட்டேருந்து வர்ற பணம் டெல்லிக்கு போதா இல்லையா அப்படின்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவரை காப்பது மூலமாக அங்கு மாஃபியாக்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. குக்கி மேலே பழியை குக்கி இன மக்களோட மேலே பழியை போட்டு இந்த கலவரத்தை நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி இது இன்னும் பூதாகரமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா இவங்க இந்த சட்ட போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் ரிசைன் பண்ணி இருபது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆச்சு. மூணு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. வெல்லாமல் விடமாட்டேன், பைரோன் சிங்கை பதவியிலிருந்து இறக்காமல் விடமாட்டேன், அவரோட அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிக்காமல் அஸ்தமிக்க வைக்காமல் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரியான சவால்களை சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக ஏன்னா தௌசண்ட் பிருந்தா வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ தான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வருது. இது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம தமிழ் சேனலில் பொறுத்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட் லைனில் எக்ஸ்க்ளூசிவாக அதை முதல் முறையாக ரிலீஸ் பண்ணுறோம். பாருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.